வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் ப்ரெக்னென்ட் உமன் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளை பற்றி பார்த்தோம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரெக்னென்ட் உமன் கண்டிப்பாக செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் எடை சில பேர்த்துக்கு வந்து ஏறும், சில பேர்த்துக்கு வந்து குறையும். இது வந்து உடல் எடை ஏறுதோ குறையுதோ எது நடந்தாலும் சரி, நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இது ஒரு நார்மலான விஷயம். ஸோ உடல் எடையை பற்றி பயப்பட தேவையில்லை ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து மெடிசின்ஸ், அதாவது ஆங்கில மருந்துகளை வந்து பெரும்பாலான மருந்துகளுக்கு சைடு எஃபெக்ட் இருக்குது. அதுவும் குறிப்பாக மூணு மாதம் ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரை ட்ரைமஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான காலம் குழந்தையோட வளர்ச்சிக்கு. அந்த ஃபர்தராக எல்லாமே டி டிபெண்ட் ஆகிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர் தான். ஸோ அதனால அந்த பீரியடில் வந்து டாக்டர் அலோவ் பண்ணாத எந்த ஒரு மெடிசனையும் நம்ம கண்டிப்பாக கடையில் வாங்கி சாப்பிடக்கூடாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சைடு எஃபெக்ட் எல்லா மெடிசனுக்கும் உண்டு, அது குறிப்பாக ஆங்கில மருந்துகளுக்கு உண்டு. குழந்தைய வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது ஃபோலிக் ஆசிட் இல்லைன்னா வந்து தைராய்டு டேப்லெட், இது மாதிரி டேப்லெட் சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் சில டேப்லெட்ஸ் வந்து ப்ரெக்னென்ட் உமன்னு எடுத்துக்கலாம். அது மாதிரி டேப்லெட்டை மட்டும்தான் சாப்பிட்ணும். அதை தவிர நாம் போயிட்டு தலைவலிக்குது அப்படி தலைவலிக்குது சளி பிடிச்சிருக்கு இது மாதிரி ரீசன்னால் நம்ம போயிட்டு போய் கடையில் டேப்லெட் வாங்கி கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அது வந்து மிகப்பெரிய பின்விளைவுகளை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ எந்த டேப்லெட் எடுத்தாலும் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட அதை இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவங்க அப்ரூவலோடு தான் சாப்பிட்ணும். அதே மாதிரி நார்மலாக எப் எந்த உணவு முறைகளை நீங்கள் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த உணவு முறைகளே நீங்கள் கண்டினியூஸாக கடைப்பிடிங்க. அதனால தவறு எதுவும் கிடையாது. சில சாப்பிடக்கூடாத உணவுகள் அப்படின்ட்டு இருக்குது, அதை வந்து நம்ம வந்து ஒரு தனி வீடியோவை போடலாம். பட் நார்மலாக சாப்பிட்ற நேச்சுரலான உணவுகளை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். புதுசாக ஒரு தேவையில்லாத உணவுகளை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு புது எக்ஸசைஸோ ஒரு புது விஷயங்களையோ வந்து நீங்கள் வந்து கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. நார்மலாக வாக்கிங் போய்ட்டுருங்களா, நார்மலாக வாக்கிங் போகலாம், அதனால எந்த தவறும் கிடையாது. ஸோ புதுசாக எந்த எக்ஸசைஸும் வந்து டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் பண்ணாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்கப் போடுற கலாச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. குறிப்பாக சொல்ல போனால் ப்ரெக்னென்ட் உமன் மேக்கப் போடுறத வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். என்ன காரணம் அப்படின்னா சில பேர் வந்து விட்டமின் ஏ க்ரீம்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து அப்ளை பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயம். இந்த விட்டமின் ஏ இருக்கிற க்ரீமை வந்து முகத்துலேயோ இல்லை வே அப்ளை இல்லை வந்து கழுத்துலேயோ அப்ளை பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அது வந்து குழந்தையோட வளர்ச்சியை பாதிக்கப்படும். ஸோ மேக்கப் போடுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மூணு ட்ரைமஸ்டர் மட்டும் இல்லை, கம்ப்ளீட்டாக நைன் மந்த்ஸும் முடிஞ்ச லைஃப் ஃபுல்லாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா வந்து அதனால டெம்பரவரி ஒரு ப்ளஸர் தானே ஒழிய லாங் டேர்மில் அது வந்து மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜை உண்டு பண்ணும். ஸோ க்ரீம்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை கற்றுக்குவோம். நன்றி.